செல்ல குழந்தையே, இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்பவர்களுக்கு இன்னும் சற்று நேரத்தில் உன்னை தேடி பேரதிர்ஷ்டம் ஒன்று வரப்போகின்றது. என் பிள்ளையே, உன்னை தேடி வந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்த இந்த தாயானவள் என் வாக்கினை நீ மதிக்காமல் சென்று விடாதே. அம்மாவினுடைய இந்த கோலங்களை காணும் போது வாழ்க்கையில் நீ நல்ல மாற்றங்கள் உனக்கு ஏற்படும். உன் மனதிற்குள் நம்பிக்கை பிறக்கும். உன் மனதிற்குள் தைரியம் அதிகமாக வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை என்னவென்று உனக்கே தெரியப்படுத்தும். எப்படி தெரியும்? அம்மாவினுடைய முகத்தை பார்க்கும்போது கோபத்தில் வந்தாலும் சரி, அம்மா கனிவோடு வந்தாலும் சரி, என்ன மனநிலையில் உன்னை காண வருகிறேன் என்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் மீது உண்மையான பக்தி கொண்ட என் பிள்ளைக்கு அது சற்றென்று புரிந்து கொள்ளக்கூடிய வகையில்தான் இருக்கும். ஏனென்றால் நான் உன் தாய் அல்லவா? அம்மாவை சில கோலங்களில் நீ காணும்போது உனக்கு மனதிற்குள் தெளிவாக வந்துவிடும். இன்று நான் நினைத்ததை சந்தி சாதிப்போ, நம் தாயானவள் நமக்கு துணை நிற்பாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் உருவாகிவிடும். அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல சந்தோஷங்கள், நீ இனிமேல் பெற போகின்ற விஷயங்கள் என்னவென்று இந்த தாயானவள் என்னை நீ கண்டவுடன் தெரிந்து கொள்வாய். அம்மாவின் அன்பினை பெறுவதற்கு உனக்கு பெரிதாக எதுவும் தேவையில்லை என்று அம்மா பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன். எனக்கு தேவை உன்னுடைய அன்பு, நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும். இவ்வளவுதான் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கின்றேன். இதை எனக்கு முழுமையாக நீ கொடுத்திருக்கின்றாய். ஆனால் இன்று இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து வந்திருக்கின்றேன். ஏதாவது ஒரு விஷயம் உன்னை இந்த வாழ்க்கையில் ஒரு நிமி வைக்க வேண்டும் என்று அப்படி உன் வாழ்க்கையில் உன் நேரங்களில் ஏதாவது ஒன்று உன் வாழ்க்கையில் வந்த விஷயம்தான் இந்த வராகி நானாவேன். என் பிள்ளைக்கு என்ன கொடுக்க வேண்டும், அதை எப்போது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று நன்றாக உணர்ந்தவள் உன் தாயான நானாவேன். என் பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் இன்று இந்த நாளில் என் குழந்தை பிரதாஸ் பிரதோஷமும் சிவராத்திரியும் இந்த நாளில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. வாழ்க்கையில் நிச்சயமாக தலை நிமிர்ந்து வாழ செய்யும். நீ செய்கின்ற விஷயங்கள் தெய்வத்தின் மீது கொண்டிருக்கின்ற உன்னுடைய நம்பிக்கையும் உன்னை உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். இத்தனை காலமும் எதற்காக என் பிள்ளை வருந்தி நின்றாயோ அதுவெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து பொடி பொடியாக மாறும். கஷ்டங்களை எல்லாம் கடந்து நல்ல வாழ்க்கையை என் பிள்ளை வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு இப்போது நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு. அதே நேரத்தில் அதை சரியான வழியில் பெற்றுக்கொண்டு என் பிள்ளை எப்போதும் அதை தக்க வைத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னுடைய ஆழ்மனதில் இந்த வராகியானவள் பற்றிய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக வீரம் கொண்டவள் இந்த வராகி. தன்னுடைய எதிரிகளை தும்சம் செய்யவள் இந்த வராகி. அப்படியானால் என் பிள்ளை எதற்கும் யாருக்கும் அஞ்சு விடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதற்காக பயந்து விடக்கூடாது. பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியக்கூடாது. எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். உனக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எல்லாம் பொடி பொடியாக நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். யார் வந்து உன் மனதில் எந்த ஒரு எண்ணத்தை விதைக்க முயற்சி செய்தாலும் அந்த எண்ணத்தில் என் பிள்ளை எப்போதும் தெளிவாக இருந்து உனக்கு ஏற்படுவதை மட்டும் செய்ய வேண்டும். அடுத்தவரின் பேச்சுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டு உன்னுடைய உண்மையான எண்ணங்களை எல்லாம் நீ விலகி விற்று விடாதே. என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்க இங்கு யாரும் விரும்புவது கிடையாது. உனக்கான சந்தோஷங்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய வேலைதான். வேறு யாரும் அவை நமக்கு தருவார்கள் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. அப்படி யாரும் இங்கு இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் யார் வாழ்க்கைக்கும் இங்கு பொறுப்பாக மாட்டார்கள். அதே நேரத்தில் அடுத்தவரின் சந்தோஷத்திற்கும் யாரும் இங்கு பொறுப்பாக விரும்பவில்லை. உன்னோடு இருக்கின்ற உன் அம்மா நான் எப்போதுமே உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் கவனத்தில் கொண்டு உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடம் உனக்கு வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்குமோ, யாருடைய மனது உன் வாழ்க்கையில் உனக்கான அமைதியை புரிந்து தெரிந்து உனக்கானவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நான் நிலைநிறுத்தி வைப்பேன். மற்றவர்களை எல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனையின் வாயிலாக உன் வாழ்க்கையில் விட்டு நான் ஒதுங்கித்தான் வைத்திருக்கின்றேன். யாராக இருந்தாலும் உனக்கு சந்தோஷம் யார் உன்னை விட்டு விலகி நன்கு அறிந்து ஆரம்பத்தில் ஒரு விஷயம் நடக்கும்போது சற்றென்று மனவேதனைப்படத்தான் செய்யும். ஆனால் அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. உனக்கு எப்போது தெரிய வருகின்றதோ அப்போதிலிருந்தே நாம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நமக்கானது என்பதை புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையானது அவ்வளவு சுலபமாக யாரும் சந்தோஷத்தை கொடுப்பது கண்ணீர் என்பது சற்றென்று ஒருவருக்கு வந்து விடாது. ஏனென்றால் அவர்கள் நினைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு நிறைவேறவில்லை என்றவுடன் கண்ணீர் உடனடியாக வந்து விடுகின்றது. என் பிள்ளையே, இனிமேல் இது உனக்கு நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது என்கின்ற நிலை வந்தால் கூட கண்ணீர் சிந்தாதே. கண்ணீரை ஒரு முறை சிந்திவிட்டு பழகிவிட்டால் அது உனக்கு வழக்கமான ஒரு விஷயமாக மாறிவிடும். எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வரும், யார் பார்த்தாலும் அழ தோன்றும், அப்படியே அழுவதாக மாறிவிடும். அது போன்று ஒரு நிலைக்கு நீ ஒரு நாளும் அடிமையாகி விடாதே. நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சரியான விதத்தில் நீ எதிர்கொண்டு சரியான உன் வாழ்க்கைக்காக மாற்றிக்கொண்டு எப்போதுமே நீ சரியான பாதையில் பயணித்து கொண்டே இரு. என்றும் உன்னை அரவணைக்க நான் இருக்கின்றேன். என் பிள்ளை, ஒரு பிரச்சனைகள் வந்துவிட்டது, எதற்காக அந்த தீர்வினை தொடாமல் விட்டு விலகி ஒரு நாளும் நினைக்காதே. உனக்கான தீர்வு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதை புரிந்து ஒருபோதும் மறந்து விடாதே. எந்த ஒரு நேரத்திலும் இந்த வாழ்க்கையை உனக்கு துன்பத்தை கொடுத்து விட்டதோ என்று சொல்லி வருந்தாமல் இனி வரப்போகின்ற நாட்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த வராகி அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நெருக்கமாகி விட்டேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக இனிமேல் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் யாருக்கும் தனக்கு நடக்கவிருக்கின்றது என்று எண்ணி பின் வாங்காமல் நிற்கின்றார்களோ நிச்சயமாக நினைப்பதை சாதிப்பார்கள். அவர்களின் எண்ணங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேறும். தன் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலில் தன் மீது நம்பிக்கை வைத்து அதன் பிறகு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வி பெற்றுவிட மாட்டார். இல்லை என்றாலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும் என்பதின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கும் அம்மா. அதற்கு நீ கொடுக்க வேண்டிய விலைதான் சற்று அதிகமான துயரங்களை நீ சந்திக்க வேண்டி வரும். உண்மை எது பொய் என்று உன்னால் தெரிய முடியவில்லை என்றால் நிச்சயமாக நீ பல துரோகங்களை சந்திக்க வேண்டியது வரும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் உனக்கு வரவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள துணிந்து உனக்கானதை பெற்றுக்கொள்ள எப்போதும் நீ தயாராக இரு. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாத வாழ்க்கை அல்லவா? அதனால் உனக்கு கவலை வேண்டாம். வருகின்ற விஷயங்களை எதிர்கொள்ள துணிச்சலோடு இருந்தால் போதும். என்றுமே அம்மா விஷயங்களை எதிர்கொண்டு அதனை உனக்கு சாதித்து கொடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி என்னுடைய கையில் இருக்கின்றது என்பதை உணர்ந்து அம்மாவின் இந்த கோலத்தை நீ வெற்றி நடை போடு. உனக்காக வீரமான இந்த வராகி இன்று உன்னோடு பயணிக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. இந்த நாளில் என் குழந்தைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.